அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்களோ இல்லாட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு கோவமோ அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், டேடிமா நான் ரொம்ப சவுண்டாக கொரட்டை விடுறேன்னா உனக்கு தூங்க முடியல, மூச்சு திணறதுனால அப்படி பண்ணுறேன், உனக்கு எதாவது கஷ்டமாக இருக்கா? நான் அப்போ அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் நீ உனக்கு ரொம்ப மூச்சு விட முடியாத டைம் நீ கஷ்டமாக திணறுவ, ஆனால் எனக்கு அது என்றைக்குமே கஷ்டமாக தெரிஞ்சதில்லை, லைட்டாக அப்படி தான் இருக்கும் அப்படின்னுவாங்க. எதுக்கு இதை நான் இங்கே சொல்கிறேன்னா, எவ் எந்த அளவுக்கு இப்போ எல்லாருமே எப்படி சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ல மாட்டேன், அந்த முழுசா சொன்னேன்.
ஹாய் கமல், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ராம் என்ன சாப்பிட்டேன், ஒர்க் என்ன ஆச்சு? அதான் மாமா மார்னிங் தூங்குறாரு. ஐயோ சரி சரி. அகில் மாமா என்ன தெரியுமா பிரச்சனை, அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஆரம்பத்துல, இப்ப இல்லை. அவங்க ஷிஃப்ட் செஞ்சு செஞ்சு அதுல இருந்து பேய் பயம் வேற கொஞ்சம் எடுத்துக்கிச்சு. கேட்டா எப்ப கேட்டாலும் பேய் இங்க போகுது, பேய் அங்க போகுது, பேய் வருதுன்னு சொல்லுவாங்க. இதனாலே நைட்டு தூங்குறதே விட்டுட்டாங்க கம்ப்ளீட்டா. இதை நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, ஆனா உண்மைப்பா. ஹாய் எல்லாருக்குமே ஹாய், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? துபாய் பிரதர் ஹாய். துபாயில பாத்தீங்களா? டேடி ராம் சண்டைக்கு வாங்கன்னு மாமான்னு கூப்பிடுறாரு. ஒண்ணுதான்.
சண்டையெல்லாம் வர முடியாது போ. ராம்கிட்ட பேசுறதா இல்லை,
ஹாய் பிரமு பிரபு
லைவுக்கே வர்றது இல்லை ராம். அப்புறம் எங்கே போய் சண்டைக்கு போகுது?
ஹாய் வேல்முருகன், சாப்பிட்டாச்சு தம்பி. கேமரா சேஞ்ச் பண்ணுமா ஜேகே? ஆக்சுவலாக என்னென்னா நான் இங்கே உட்காந்துருக்கேன், இவங்க இங்கே இருக்கிறதால இங்கே உட்காந்துருக்கேன் ஜேகே. அங்கே போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முகமே சரியில்லைல்ல. நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீ போசுங்க.
இதில் வேற நைட்டு பேய் கதை சொல்லு சொல்லுன்னு கேட்குறாரு. அதே தான் அதே தான் நைட்டு ஃபுல்லாக பேய் கதை. வணக்கம் மோகன் பிரதர். நைட்டு ஃபுல்லாக பேய் கதை கேட்குறது என்ன மாமா பண்ணுறது? உங்கள் தங்கச்சி கூட பேசிட்டு டைம் போயிடுச்சா? ஓ தங்கச்சி கிடச்சிருச்சா அப்போ? பா டாடி.
ஏன்
சாப்பிட்டியா ஜேகே? என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க, இன்னைக்கு எப்படி போச்சு டே உனக்கு? மிஸ்டர் ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மாமா வெக்கப்படுறாரு. யாருப்பா அந்த அது பேர் என்ன? ராம் வந்துட்டாரு. பி டீம் வாங்க, பி டீம். சரி பி டீம் உங்க பேர் சொல்லுங்க. ஃபிஷ் குழம்பு சிக்கன். என்னது வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் மொட்டையா போட்டிருக்க ஜேகே, அதான் சாப்பிட்டியா? ஹாய்.
பட்டு வா,
லைக் மட்டும் வராது உங்க கையெல்லாம்.
பட்டு வா, ஓ பட்டு வா.
ஃபேக் ஐடிங்களா? கை ஓஞ்சா போச்சு, போடுங்கடா லைக்கை. ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்களா? பேட் கமெண்ட் போட வர்றீங்க, லைக் போடுறதுக்கு என்னடா கேடு, போட்டு போங்கடா வெளியில.
பிருந்தா சத் டேடி வா டேடி வா மென்ஷன் பண்ண வரேன்.
ம்.
பிருந்தா சதீஷ் மாமாவோட சிஸ்டரா டேடி. ஐயோ ஐயோ. கோழி அறுபத்தஞ்சு.
என்ன பாப்பா?
நிதின் ஹாய்ப்பா. ஹாய் பாண்டியன் பிரதர் வணக்கம்.
ம்.
வந்துட்டானுங்கம்மா ஃபேக் ஐடி பிறந்தவனுங்க பேமானிங்க.
ம்.
அட கமநாட்டிக்கு பிறந்த சோமாரிங்களா, தொடப்ப கட்டைங்களா, விளக்க மாறுங்களா, உங்களெல்லாம் என்னடா பண்ணுறது? சவுக்கு கட்டையிலேயே பொழக்க மண்டையில். ஹாய் தமிழ் வணக்கம். அது என்ன தண்ணியை ரெடி வச்சிருக்கா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய கிணத்துல வச்சிருக்கு இது. நாலு வாட்டி அடிச்சு அடிச்சு சாய்ச்சி விட்டு தெரியுது.
ஆமா, அந்த தண்ணி அந்த தண்ணி ஒரு டேஸ்ட் ஒன்று பார்க்குறேன்.
ராஜ் நல்லா இருக்கீங்களா ராஜ்? ஹாய் கவி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா எல்லாரும்? என்ன ஸ்பெஷல் வீட்டில் சொல்லுங்கள். மாமா உன் தங்கச்சிட்ட சொல்லி வைங்க, ஓவரா பண்ணுறான் அப்புறம். அடடா அடடா அடடா. ஹாய் ராயல், நீங்கள் அப்ராடா? சந்தோஷம், நல்லா இருக்கேன். எந்த ஊர் நீங்கள்? பி டீம். எப்பா நித்தினே நல்லா இல்லை, இப்படி பண்ணாத, கமெண்ட் போடாத. ஹாய் சதீஷ். சதீஷ் மாமா வேணாம் மாமா. ஐயோ பிரியா இருக்கியா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ என்னங்க டைம் பண்ணுறதுக்கு.